இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா தமிழக அரசு உயர்நிலைப் பள்ளியில் பார்த்தீங்கன்னா தகுதி அடிப்படையில் உடனடி வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 29ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா, ஆசிரியர் பணியிடம் மற்றும் துணை விடுதி காப்பாளர் பணியிடங்களுக்கான காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு விதமான போஸ்டிங்க்கு தற்போது வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் பணியிடத்துக்கு மாதம் 15,000 வரைக்கும் சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து துணை விடுதி காப்பாளர் பதவிக்கு மாதம் 12,000 வரைக்கும் சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா உதகை அரசு தாவரவியல் பூங்கா சாலையில் அமைந்துள்ள செவித்திறன் குறையுடையோருக்கான அரசு உயர்நிலைப் பள்ளியில் காலியாக உள்ள ஆசிரியர் மற்றும் துணை விடுதி காப்பாளர் பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் துணை விடுதி காப்பாளர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா டிடெட் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆசிரியர் பணியிடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இளங்கலை கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் ஆகிய பாடங்கள் பயின்று பிஎட் சிறப்பு கல்வி முடித்த ஆண் பெண் ஆசிரியர்கள் இந்த மாதம் 29ஆம் தேதிக்குள்ளே தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் உதகை பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் இந்த வேலைக்கான காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. தகுதியும் விருப்பம் உள்ளவங்க இந்த மாதம் 29ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.